நம்மளை பார்த்து இன்னைக்கு எல்லாரும் கைகொட்டி சிரிக்கிறாங்க, ஆனால் நம்மளை பார்த்து எல்லாரும் போராமப்படணும், நம்ம ஒரு சாஃப்ட் ஸ்டேட்டாக இருக்கோம், ஹார்டு ஸ்டேட்டாக மாறணும் அப்படின்னு பாகிஸ்தானினுடைய ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீர் வந்துட்டு GHQல வச்சு பேசியிருக்காரு. GHQனா ஜெனரல் ஹெட் குவார்ட்டர்ஸ் ராவல்பிண்டி, பாகிஸ்தானினுடைய இராணுவ தலைமையகம். இங்கே யார்கிட்ட பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய இராணுவ தளபதிகளெல்லாம் கூப்பிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு வாங்கி ஒவ்வொருத்தரையும் கிரில் பண்ணி எடுத்திருக்காரு. ஏன் இவ்வளோ ஏசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தான் ஒரு மிகப்பெரிய அடியை பாகிஸ்தான் வாங்கியிருக்காங்க அப்படின்றத அவங்க வாயாலே ஒத்துக்கிட்டாங்க. இது சம்பந்தமான தகவல்கள்லாம் ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து என்னன்னா, நாங்கள் வந்துட்டு ஃபோனில் கெஞ்சது போதாது, நேரில் வந்து காலில் விழுந்து கெஞ்சணும், எங்களுக்கு தயவு செஞ்சு விசா கொடுங்க தாலிபான் அப்படின்னு பாகிஸ்தானினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து தாலிபான்கள் கிட்ட 3 நாள் தொடர்ந்து விசாவுக்காக ட்ரை பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த பார்டரில் நடக்கக்கூடிய டென்ஷனில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் வந்து பின்னங்கால் புடரையில் அடிக்க திருப்பி தாக்க முடியாமல் ஓடி போகிறாங்களா, அதை நிப்பாட்டணும், தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, நான் ஃபோனில் பேசுகிறத விட நேரில் வந்து பேசினா நல்லாயிருக்கும், எனக்கு தயவு செஞ்சு விசா கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் என்னன்னா அவங்களுடைய ISI உளவுத்துறையினுடைய சீஃபும் அதுக்கடுத்து 2 முக்கியமான கமாண்டர்ஸ் பாகிஸ்தான் இராணுவத்திலிருந்து விசாவுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் விசா கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி உங்களுக்கு கெஞ்சுறதுக்கு கூட எங்களால் வாய்ப்பு தர முடியாது அப்படின்னு தாலிபான்கள் முற்றிலுமா மறுத்திருக்காங்க. தேவையில்லாம ஆப்கானிஸ்தான் ஃபாரின் மினிஸ்டர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு, நம்ம பவரை காமிக்கணும் அப்படின்னு காபூல் வரைக்கும் போய் நீங்க ஒரு விமான தாக்குதலை செஞ்சீங்க அப்படின்னா தாலிபான்கள் பார்த்துட்டு அமைதியா இருப்பாங்களான்னு? கண்டிப்பா அமைதியா இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு பாகிஸ்தானினுடைய எல்லையில வச்சு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலை பொறுக்க முடியாம தான் நாங்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துதோம் அப்படின்னு கேட்க விசாலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு தாலிபான்கள் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா நம்ம ஆசிம் முனீரை பொறுத்தளவுக்கு எல்லா இராணுவ ஜெனரலையும் கூப்பிட்டு வச்சு இந்த ராவல்பிண்டியில் உட்கார வச்சு எப்படி இவ்வளோ பெரிய தாக்குதலை தாலிபான்கள் பண்ணியிருக்காங்க, நமக்கு முன்னாடியே உளவுத்துறை தகவல் வராமல் இருந்திருக்கு, இது ஒரு அட்வான்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்னு அவங்களுடைய இராணுவ தளபதிகள்லாம் திட்டு தீர்த்திருக்காரு. அதையும் தாண்டி அவங்க அடிக்காங்க, ஆப்கானிஸ்தான் எல்லைக்குள்ளே போய் கூட நம்மளால் அடிக்க முடியலை, அவங்க அடித்த உடனே திருப்பி அடிக்கிறதுக்கு நம்மளுடைய இராணுவமும் நம்மளுடைய ஆயுதமும் தயாராகவே இல்லை, எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதோட மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கே மிஸ் ஆச்சு, நம்ம எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படின்ற ரிப்போர்ட்டை 7 நாளுக்குள்ளே எனக்கு சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அவருடைய குரல் ரொம்ப ஹையாக இருந்ததாகவும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏகப்பட்ட கேள்விகள் அவர் கேட்டிருக்காரு அப்படின்னும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, உள்நாட்டிலையும் நம்ம போகிற எதிர்கொள்ளுதும் வெளிநாட்டிலையும் போகிற எதிர்கொள்ளுதும், அதாவது உள்நாட்டில் பாகிஸ்தானுக்குள்ள கைபர் பக்துன்ஹால ஒரு பக்கம், பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் ஒரு பக்கம், பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ஒரு பக்கம், TTP ஒரு பக்கம், தெஹ்ரீகி லபைக் பாகிஸ்தான் வர காசாக்கு ஆதரவாக இந்த டூ ஸ்டேட் பாலிசி, இஸ்ரேல்ன்ற ஒரு நாடு இருக்கணும்னு டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய கருத்தை பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் அங்கீகரிச்சார்லா, இந்த பாகிஸ்தானினுடைய ஃபாதர் முகமது அலி ஜின்னா அவர்களுக்கு எதிரான ஒரு விஷயத்தை பண்ணார்லா, அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாகிஸ்தான் முழுக்க போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதை தான் அவர் உள்நாட்டு போர் அப்படின்னு ரெஃபர் பண்ணதாரு. உள்நாட்டிலையும் போர் நடக்கு, வெளிநாட்டிலையும் போர் நடக்கு, நம்ம இராணுவ வீரர்களை இழந்துகிட்டு இருக்கோம், நம்ம ஒரு போரில் இருக்கோம் அப்படின்றத எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. நம்ம ஒரு சாஃப்ட் ஸ்டேட்டாக இருக்கோம், நம்ம ஒரு ஹார்டு ஸ்டேட்டாக மாறணும். ஹார்டு ஸ்டேட்னா எதை மென்ஷன் பண்ணதார் அப்படின்னா, இன்னைக்கு இஸ்ரேலாக இருக்கட்டும் இல்லைனா இந்தியாவாக இருக்கட்டும், ஒரு சின்ன தாக்குதல் நடந்தால் கூட மிகப்பெரிய பதிலடியாக ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுத்தோம். இஸ்ரேல் வந்துட்டு ஹமாஸை என்ன ஒரு நிலைக்கு ஆக்கியிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு இந்த உலகம் பார்க்கு. அந்த மாதிரி நம்மளும் ஒரு ஹார்டு ஸ்டேட்டாக மாறணும், நம்மளை பார்த்து ஒரு நாடு முறைச்சி பார்க்கவே பயப்படணும், அந்த அளவுக்கு நம்ம ஒரு வலிமையான நாடாக மாறணும். இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை அப்படின்ற மாதிரி ஆசிம் முனீர் எல்லா இராணுவ ஜெனரல்களையும் போட்டு வறுத்து எடுத்திருக்காரு. எப்படி மிஸ் ஆச்சு, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எங்க, அது எங்க, இது எங்க அப்படின்னு அவர் துள்ளி குதிச்சு 7 நாளுக்குள்ளே எனக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு இந்த மீட்டிங்கை முடிச்சிருக்கிறதா ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்லேருந்து வரக்கூடிய தகவல்கள் சொல்லுது. அதையும் தாண்டி பாகிஸ்தானில் ஒரு 7-8 செக் போஸ்ட்டு, இந்த 7-8 செக் போஸ்ட்லேயும் மிகப்பெரிய அளவில் தாலிபான்கள் உள்ளே வந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊடகங்கள்லாம் பாகிஸ்தானினுடைய அந்த ஒரு கிழக்கு பகுதியை இந்தியாவுக்கும் மேற்கு பகுதியை ஆப்கானிஸ்தானுக்குமா பிரித்து ஒரு மிகப்பெரிய மேப்பெல்லாம் வெளியிட்டு பாகிஸ்தானுக்கு இன்னும் கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா போகிற போக்க பார்த்தா கைபர் பக்துன்ஹா தாலிபான்கள் கையில் போயிரும் போல, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் இன்னும் பல பகுதிகள் இந்தியாவுக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாலிபான்களினுடைய ஒரு முக்கியமான சமூக வலைதளங்கள்லேருந்து ஒரு பதிவு வெளிவருது. அதையும் தாண்டி இப்போ சீஸ்ஃபயர் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்கு. சீஸ்ஃபயர் வந்து 48 மணி நேரத்துக்கு அறிவிச்சிருக்காங்களாம். இதை பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாலிபான்கள் ரெக்வஸ்ட்டுக்கு நாங்கள் வந்து இந்த சீஸ்ஃபயருக்கு ஒத்து கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் யார் ரெக்வஸ்ட் வச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா 3 நாளாக தாலிபான்கள் காலில் விழுந்து கெஞ்சுறதுக்கு இவங்க தான் விசாக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் ரெக்வஸ்ட் வச்சிருக்க போகிறாங்க, இவங்க ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணதுனால அவங்க ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுதாங்க. இது வந்துட்டு இந்த இந்தியா கூட சமூக வலைதளங்களில் நாங்கள் தான் இந்தியா கூட ஆப்ரேஷன் சிந்தூரில் ஜெயித்தோம் அப்படின்லாம் காமிச்சிக்கிட்டு இந்த கிரிக்கெட் நடக்கும்போது 6-0 அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு 500 ராணுவ வீரர்களை இழந்துக்கிட்டு 500-0ன்னு பாகிஸ்தான் உட்காந்துருக்காங்களே, அந்த மாதிரி கிடையாது. இது வந்து உண்மையான ஒரு போர். அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் தான் கெஞ்சிருப்பாங்க. ஆனால் வெளியே சொல்லும்போது தாலிபான்கள் ரெக்வஸ்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அப்படியே மீசையில் மண்ணோட்டாத மாதிரி சமாளித்து இப்போ சீஸ்ஃபயருக்கு வந்திருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.